சரி, வெள்ளி அந்த பேஜ் நம்பர் 378 அதை முதல்ல படிச்சுக்கணும். எங்கே சரி, இதே போல் ஆடியோ இந்த வைத்தியத்தில் 16 அதில் கவசுரத்தை பற்றி இருக்கும். இந்த கவசுரத்துக்கு வெள்ளி மருந்துன்னு இருக்கும். என்ன கவசுரத்தினுடைய இயல்பு என்ன? சகலமும் அழிஞ்சு கீழே போக ஆரம்பிச்சிடும், மூளை முதற்கொண்டு. இதை சாப்பிட்டா புளிப்பு இல்லையா? புளிப்பு இந்த வெள்ளி சுண்ணம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டா என்னாகும்? மேலே ஏறிக்கும். அப்போ அந்த வீசிங்கு தாது அழிவு இதெல்லாம் தடுத்து நிறுத்தும். இந்த கபசுரத்துடைய விளக்கமும் இதுதான். கபசுரத்துக்கு வெள்ளி பஸ்பம், உலோக பஸ்பங்கள், பொன்னிமிளை இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே உலோகங்கள் எல்லாம் கட்டுப்பட்ட உப்புக்கள். எல்லா மெட்டலும் வந்து ஒரு கட்டுப்பட்டு தானே இருக்குது.
ம்.
ரசத்தை தவிர எல்லா மெட்டலுமே வந்து சாலிட் ஃபார்மில் தான் இருக்குது.
ஆ. ஓகே.
ஒரு பொருள் கட்டுப்பட்டு இருக்கணும்னாவே அதுக்குள்ளே புளிப்பு இருக்கணும், உஷ்ணம் இருக்கணும்.
ம். ம்.
அப்போ எல்லா மெட்டலுமே என்ன செய்யும்? எந்த மெட்டல் செந்தூரம் பஸ்பம் எதை சாப்பிட்டாலும் சரி, அதில் இருந்து நமக்கு உரம் கிடைக்கும். இந்த உரத்துக்குள்ளே போகவே கூடாது. சரி, புளிப்பு சுவை கிடைக்கும், அப்போ அனல் கிடைக்கும், kundalini வந்து கட்டி நிறுத்தப்படும், அப்புறம் யோகம் பண்ணலாம்.
ம்.
அதனால தான் அவர் வந்து ஆயம் முதலான செந்தூரங்கள், தாமிரம் முதலான பஸ்பங்கள்னார். முதலானன்னு சொன்னார், அது ரெண்டுன்னு சொல்லலை. மற்ற எல்லாமே இப்படி எந்த உலோகங்களை பஸ்பம் பண்ணி சாப்பிட்டாலும் சரி kundalini காப்பாற்றப்படும். சரி, அடுத்து இந்த வெள்ளியை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் silver nitrate. சில்வர் நைட்ரேட்னா தமிழில் என்ன? காடிக்காரம். அதுக்கு பேரை காடிக்காரம்.
ம்.
சில்வர் நைட்ரேட்டுங்கிறது வெள்ளி காடியுடைய புளிப்பு. சரி, அந்த காடிக்காரம் செந்தூரம்னு ஒன்று இருக்கும். சரி, இதிலே வந்து இன்னும் திறம்பட பெரிய வைத்தியர்கள் எழுதுகிற குறிப்பில் வந்து இந்த காடிக்காரத்தை ஊற்றி ரசத்தை சூடு பண்ணோம்னா, அல்ல சும்மா ஊற்றுனாவே ரசம் பூத்து போயிடும்.
ம். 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 சரி. ஓகே. புரியுது.
அப்படின்னா
ம்.
இந்த காடிக்காரம்னா silver nitrate. இந்த silver nitrate புளிப்புச்சுவை, இதை சேர்த்து ரசத்தை வந்து அரைக்க ஆரம்பித்தாலே போதும்.
ம்.
இது காடி.
ம்.
அந்த சில்வர் நைட்ரேட்டை விட்டு ரசத்தை சூடு பண்ணால் போதும், ரசம் பூத்து போயிடும். அதாவது பஸ்பமாயிடும், ரசம் பஸ்பமே ஆகி போயிடும் காடிக்காரத்தை வச்சு. எது பஸ்பமாக்குச்சு?
புளிப்பு தான்.
இந்த வெள்ளி அதனுடைய அதுக்குள்ளே அடங்கியிருந்த இந்த புளிப்பு சுவை தான் வந்து இந்த சில்வர் நைட்ரேட்டுக்கு அது பேரே சில்வர் நைட்ரேட்டு காடி காரம் தான். அதாவது காடி நீர், வெள்ளியினுடைய காடி நீர்னு அர்த்தம் சில்வர் நைட்ரேட்னா.
ம். ம்.
இந்த வெள்ளியிலிருந்து எடுத்த காடி நீர், காடி நீரே ஏற்கனவே புளிப்பு தான், அது எந்த பொருள் இருந்தாலும் புளிப்பு தான்.
ஆமா. சரி.
இப்போ புளிப்பான வெள்ளியிலிருந்து எடுக்கும்போது 2 மடங்கு புளிப்பாக இருக்கும். வழக்கமான காடி நீர்களை விட இது ராஜான்னு வச்சுக்கோங்க.
ம்.
காடி நீர்கள் எல்லாம் இது ராஜா, இந்த silver nitrate. இதை ஊற்றி ரசத்தை சூடு பண்ணாவே போதும், ரசம் பூத்து போயிடும்.
இந்த காடிக்காரத்தை விட்டு செய்யக்கூடிய சண்டமாருதம்னு ஒன்று இருக்கும். காடிக்கார சண்டமாருதம்னு இருக்கும் ரசம். இந்த காடிக்கார சண்டமாருதங்கிறது சண்டமாருத செந்தூரம் தான். அந்த சண்டமாருதத்துக்கு பழமொழி என்ன? சகல வியாதிக்கும் சண்டமாருதம்னு பேர். சகல வியாதி அப்படின்னா பிராணன் அழிஞ்சு போனால் தான் வியாதி உண்டாகும். இல்லை, பிராணன் அழிஞ்சாதான் வியாதி உண்டாகும். ஒரு அதே வந்து கீழ்நோக்கு வியாதிகள்லாம் பிராணன் அழிஞ்சு போனால் தான் உண்டாகும். இன்னொரு வந்து பிராணன் எங்கேயாவது முடங்கி போனால், அதாவது தடை ஜாஸ்தியானால் தான் வியாதி உண்டாகும். இப்படி சகல வியாதிகளுக்கும் சண்டமாருதம். குறிப்பாக பெண்கள் யூட்ரஸில் வரக்கூடிய நீர் தேங்கி அங்கே அளவு பெருசாகி போயிடுச்சு, நீர் கட்டி வந்துருச்சு, இல்லை அந்த கருப்பை வந்து சூட்டில் வறண்டு போய் கருமுட்டை உள்ளே வறண்டு போய் யூட்ரஸ் கேன்சரே வந்துருச்சு, இதுக்கெல்லாம் சண்டமாருதம் வந்து அற்புதமான மருந்து. அதாவது பேரே சகல வியாதிக்கும் சண்டமாருதம். எதுனாலையும் ஆகலை, அதாவது அசாத்தியமான வியாதிகளுக்கு இல்லை, மற்ற வியாதிகளுக்கு எதனாலே ஆகலை அப்படின்னா சண்டமாருதத்தை கொடுத்தா சரியாயிருவான். இந்த சண்டமாருதத்தில் லிங்கம், ரசசெந்தூரம், பூரம், வீரம், வெங்காரம் இதெல்லாம் இருக்குது. இதோட முக்கியமாக காடிக்காரம், இந்த Silver Nitrate வெள்ளி சேர்றதுனால தான் இவ்வளோ வீரியம். வெள்ளியினுடைய புளிப்பு சேர்றதுனால அதுக்கு இவ்வளோ வீரியம். இந்த புளிப்பு என்ன பண்ணிடும்? சகலத்தையும் கட்டி நிறுத்தும்.
ம்.
அப்படி கட்டி நிறுத்திடுது. அப்படி இருந்தாலும் இந்த சண்டமாரதம் செய்யும்போது கூட வெங்காரங்கிற உப்பை சேர்க்குறாங்க.
ம்.
ஏன்னா அதுதான் இந்த இறுகி போய் ரிஜிடான வியாதிகளுக்கெல்லாம் அதுதான் மருந்து. இப்போ இது வந்து ஒரு அறிவு இருக்கக்கூடிய, தனக்கு தானே அறிவு இருக்கக்கூடிய ஒரு மருந்து மாதிரி. இதை செய்யணும் இப்படி செய்யணும்னு அதுக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. தேகம் வறண்டு போயிருந்தால் அந்த வறட்சியை நீக்கி வாசலை திறந்து விட்டுரும். தேகம் ஊதி போயிருந்தால் வாசலை கட்டி அனலை ஏற்றி விட்டுரும். இது நீரிழிவுக்கும் வேலை செய்யும், சூளைக்கும் வேலை செய்யும்.
ம்.
இது சரி, இந்த சண்டமாரதுக்குள்ளே போக வேண்டாம், இது வைத்திய விளக்கத்துக்குள்ளே போக வேண்டாம்.
ம்.
ஆனால் இது இந்த சண்டமாரதுக்கு அர்த்தத்தை கொடுக்குறது எதுனா இந்த Silver Nitrate வெள்ளி தான். இப்போ வெள்ளியினுடைய புளிப்புச்சுவை தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதனால் வெள்ளியை சரியான வகையில் பயன்படுத்திக்கிட்டால் மூலாதார kundalini வந்து உள்ளே காப்பாற்றப்படும்.
ம்.
அதை சுண்ணம் சேர்த்தோம்னா இது கட்டிடும், நிறுத்திடும். மூலாதார குண்டலினியை இது கட்டி நிறுத்திடும், கீழே போகாமல் தடுத்து நிறுத்திடும், ஆனால் மாதிரி தடுத்து நிறுத்திடும். அது மெல்ல மேலே ஏற்றவும் செய்யும் மேல்நோக்கு இயக்கத்தால். இதே இன்னொரு மேல்நோக்கு இயக்கத்தால் கொண்டு வரவும் செய்யும் மெதுவாக. இதோடு இந்த சுண்ணம் நீங்கள் செய்கிறீங்களா, அரிசி சுண்ணம், கோதுமை சுண்ணம், இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அல்லது நந்தி மிளகு சாப்பிட்டீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் யாருக்கு?
யோகிக்கு.
40+க்கு. 40+க்கு இது வேணும்.
ம்.
உப்பு, இன்னும் சொன்ன மாதிரி உப்பு, அப்புறம் சுண்ணம், இதெல்லாம் எல்லாருக்கும்.
ம். உப்பு, புளிப்பு, சுண்ணம்.
உப்பும் சுண்ணமும் முதல்ல உப்பு, அப்புறம் சுண்ணம், இதெல்லாம் எல்லாருக்கும்.
ம். ம்.
3 நந்தி.
ம்.
இதில் உங்களுக்கு சரியாகலைன்னா
ம்.
கடைசியில் வெள்ளிக்கு வரணும்.
ம்.
சரி, இதில் சரியானாலும் சரியாகலைனாலும் கபம் சம்மந்தமான கோளாறு வந்து தாது அழிய ஆரம்பிச்சிருச்சுன்னா வெள்ளி எடுத்துக்கணும்.
ம். ம்.
சரி, சரி, வெள்ளி மட்டும்தான் இதுக்கு ஆகுமா அப்படின்னா இல்லை. சகல விதமான உலோகங்களும் முன்ன சொன்ன மாதிரி கட்டப்பட்டது தான், புளிப்பு சுவை உடையது தான்.
ம்.
அது எல்லாம் kundalini யை காப்பாற்றி உள்ளுக்குள்ளே பிராணனை தக்க வைக்கும். இந்த தாது அழிவு, உடம்பு நாசமாகிறது, kundalini நாசமாகிறது, இந்த வியாதியெல்லாம் வராது.
ம்.
எப்போவெல்லாம் அந்த கீழ்நோக்கு இயக்கம் அதிகமாகி கபம் வந்து அல்லது நீரிழிவு வந்து உடம்பு வந்து வீக் ஆகிட்டே போகுது, வரும். இப்போ கோவிடில் வரலையா, எல்லாருக்கும் பெரிய சவால், யோகிகளுக்கும் எத்தனை பேர் படுக்க வச்சிருச்சு.
ம்.
இந்த மாதிரி நேரங்களில் ஏதோ ஒரு உலோகத்தான பஸ்ப செந்தூரங்களை பயன்படுத்திக்கணும். அது என்னென்னா வெள்ளி, தங்கம்.
ம்.
தங்கம் விலை உயர்ந்தது, வசதியானவங்க வாங்கி வச்சு சரியான வைத்தியர்கிட்ட செஞ்சு சாப்பிடணும்.
ம். சாப்பிட்டு. ம்.
இதெல்லாம் வந்து கடைசி ஸ்டேஜுக்கு தான் சொல்கிறது. முதல்ல வெள்ளி பஸ்பம் சாப்பிட ஆரம்பிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. முடிஞ்சவங்க வாங்கி வச்சுக்கணும். இந்த தங்கம் வெள்ளி முடியலைன்னா கூட பொன்னுமிழை இருக்குது.
ம்.
பொன்னுமிழை இதெல்லாம் கூட விலை உயர்வாக இருக்குது அப்படின்னா பொன்னிமிழை இருக்குது. இந்த பொன்னிமிழையோடைய விசேஷம் என்னென்னா, இதுக்கு பேரே பொன்னிமிழை, தங்கச்சத்து அதில் இருக்குது. வழக்கமாக தங்க பஸ்பத்தில் இருக்கிறத விட 6ல் 1 பங்கு சத்து இதில் இருக்குது. 1 கிராம் தங்க பஸ்பத்தில் என்ன இருக்குமோ அது 60 கிராம் பொன்னிமிழையில் இருக்கும். இதில் எடுத்துக்கிட்டு வந்து வைத்தியவாதத்துக்கோ எந்த விவகாரத்துக்கோ வந்துடக்கூடாது. தெளிவாக சொல்லிவிட்றேன், இது வந்து யோகத்துக்கு தான். மற்றவங்க எடுத்து சாப்பிட்டு நல்லா இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது வந்து யோகத்தை போட்டு வைத்தியத்தை போட்டு குழப்பிக்கூடாது, சம்சாரிகளை போட்டு செய்யக்கூடாது. இதில் யோக சாதகம் பழகக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இதை விவரமாக சொல்கிறது. சரி, அப்போ இந்த தங்க பஸ்பம் வெள்ளி பஸ்பம் எப்படி தாது அழியாமல் காப்பாற்றுமோ அதை பொன்னி விலையும் செய்யும். ஆனால் 6 பங்கு ஸ்லோவாக செய்யும். அப்போ நீங்கள் அதை 6 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா ஒரு முறை தங்க தரிசனம் சாப்பிட்டதுக்கு உண்டான பலனை அது கொடுக்கும். இதை சாப்பிட்டாவது சரி பண்ணிக்கணும். தாது அழிய ஆரம்பிச்சிட்டா உடம்பு வந்து அழிய ஆரம்பிக்குது. சிலருக்கு சயம் வந்துடும். பத்தியம் மீறினா அல்லது வினைப்பயன் காரணமாக விதி இல்லாமல் கெடுறது இல்லை, கெடணும்னு விதி இருந்தால் தான் கெடும். சரி, அந்த நேரத்தில் ஏண்டா இதை சாப்பிட்டு சரி பண்ணிக்கணும்.